அனைவருக்கும் இனிமையான யோக வணக்கம். இருபத்தி ஓரு நாள் தொடர் தியான பயிற்சியில் நாம் கடந்த இரண்டு வாரங்களாக தியான பயிற்சி எளிய முறைகளை பார்த்து வருகிறோம். இன்றைய மூன்றாவது வாரத்திற்கான பயிற்சியை நாம் இன்று பார்க்க இருக்கின்றோம். கடந்த பதிவுகளில் நாம் தியானத்தில் மூச்சை கவனித்தல், உடலை சற்று உள்நோக்கி கவனிக்கக்கூடிய பயிற்சிகளையும் எண்ணங்களை நாம் கவனிக்கக்கூடிய பயிற்சி முறைகளையும் பார்த்து வந்தோம். இன்றைய பயிற்சியில் நாம் ஒரு அடுத்த கட்ட தியான பயிற்சிக்கு செல்ல இருக்கின்றோம். உங்களுடைய இருக்கைகளை சரியான முறையில் அமைத்தவாறு உங்களுடைய முதுகு, கழுத்து, தலைப்பகுதி நேராக இருப்பதை போல் வைத்து கொள்ளவும். உங்களுடைய உடல் முழுவதும் தளர்வான நிலையில் இருப்பதை உறுதி செய்து கொள்ளவும். மனதளவில் மகிழ்வான ஒரு நிலையில், மனதில் எந்த ஒரு கவலைகளும் சஞ்சலங்களும் இல்லாதவாறு, மன அழுத்தங்கள் இல்லாதவாறு மனதையும் உடலையும் தளர்வான நிலையில் வைத்தவாறு உங்களுடைய முதுகு, கழுத்து, தலைப்பகுதி நேராக இருக்கட்டும். உங்களுடைய கை விரல்கள், குறிப்பாக உங்களுடைய கட்டை விரல், ஆள்காட்டி விரல் நுனியை மட்டும் சேர்த்து வைத்துக்கொண்டு மூச்சை கவனித்தவாறு தியான பயிற்சியை துவங்க இருக்கின்றோம். மெதுவாக உங்களுடைய மூச்சை கவனிக்க துவங்குங்கள். உள்ளே செல்கின்ற மூச்சுக்காற்றையும் வெளியே வருகின்ற மூச்சுக்காற்றையும் நன்கு கவனியுங்கள். மெதுவாக சுவாசம் உள்ளே செல்வதையும் மெதுவாக சுவாசம் வெளியே வருவதையும் கவனித்தவாறு உங்களுடைய உடல் தளர்வான நிலையில் இருக்கட்டும். மூச்சை கவனித்தவாறு நீங்கள் அமர்ந்திருக்கக்கூடிய உங்களுடைய உடல் அமைப்பை சற்று மனக்கண்ணால் காட்சிப்படுத்தி பாருங்கள். உங்களுடைய கால் பகுதி, உங்களுடைய கணுக்கால், உங்களுடைய முட்டி பகுதி, உங்களுடைய இடுப்பு பகுதி, உங்களுடைய வயிற்று பகுதி, உங்களுடைய நெஞ்சு பகுதி, உங்களுடைய இரண்டு உள்ளங்கைகள், உங்களுடைய மணிக்கட்டு பகுதி, கை புஜங்கள், உங்களுடைய கழுத்து, தலைப்பகுதி, உச்சந்தலை பகுதி நன்கு கவனித்தவாறு உடல் முழுவதையும் மெதுவாக கீழிருந்து மேல் பக்கத்தை கவனித்து நீங்கள் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு நிலையை காட்சிப்படுத்தி சுவாசத்தை நன்கு கவனிக்கவும்.
உங்களை சுற்றி ஒரு அற்புதமான பேராற்றல் உங்களது உடல் முழுவதும் பரவுவதை நன்கு உணருங்கள். நீங்கள் அமர்ந்திருக்கக்கூடிய இடத்தை சுற்றிலும் உங்களை சுற்றிலும் ஒரு அற்புதமான ஒரு ஆற்றல் உங்களது உடலுக்குள் செல்வதை கவனியுங்கள். மனமது மிக அமைதியான நிலையிலும் எண்ணங்கள் குறைந்த நிலையிலும் இருப்பதை சற்று கவனியுங்கள். உங்களுடைய மூச்சு சீராக உள்ளே செல்வதையும் உங்களுடைய மூச்சு சீராக வெளியே வருவதையும் நன்கு கவனித்தவாறு மூச்சை நன்கு கவனிக்கவும். மூச்சை கவனித்தவாறு உடல் முழுவதும் தளர்வான நிலையில் இருப்பதை உணருங்கள். உடலற்ற நிலையில் சுவாசத்தை மட்டும் கவனிக்கக்கூடிய நிலையில் உங்களுடைய உடல் ஆரோக்கியமாக இருப்பதை உறுதி செய்யுங்கள். உங்களுடைய உடல் முழுவதும் உங்களுடைய மனம் முழுவதும் உற்சாகமாக ஆரோக்கியமாக இருப்பதை உறுதி செய்யுங்கள்.
கடந்த பயிற்சியை கூறியதை போன்று உங்களுக்கு எழக்கூடிய எண்ணங்களுக்கு பின் செல்வதை தவிர்த்து நமது மனமானது எதை சிந்திக்கிறது என்பதை உணர காத்து கொள்ளுங்கள். எண்ணங்களற்ற சுவாசத்தை கவனித்தவாறு உங்களுடைய நெற்றி பகுதியை மெதுவாக, புருவ மத்தியை மெதுவாக கவனிக்க துவங்குங்கள். உங்களுடைய முழு கவனமும் உங்களுடைய நெற்றி பகுதியில் இருப்பதை உறுதி செய்யுங்கள். நெற்றி பகுதி புருவ மத்தியை கவனிக்கின்ற போது வெண்மையான ஒரு ஒளி இருப்பதாக கருத்தில் கொண்டு தியானம் செய்ய துவங்குங்கள். உங்களுடைய உடல் முழுவதும் ஆரோக்கிய ஒளிக்கீற்றுகள் பரவுவதை நன்கு உணருங்கள். உங்களுடைய உடல் முழுவதும் ஆரோக்கியமாக இருப்பதாக உறுதி செய்யுங்கள். உங்களுக்குள் ஏற்படுகின்ற, உடலுக்குள் ஏற்படுகின்ற ஓசைகள் எங்கிருந்து துவங்குகிறது என்பதை உற்று நோக்குங்கள். நீங்கள் அமைதியாக இருக்கக்கூடிய தருணத்தில் பல்வேறு ஓசைகள் உங்களுக்குள் தோன்றத் துவங்கும். அவையெல்லாம் எங்கிருந்து தோன்றுகிறது என்பதை கவனிக்க துவங்குங்கள். உங்களுடைய பெயரை சொல்லி நான் யார் என்ற கேள்விகளை உங்களுக்குள் கேட்க துவங்குங்கள். உங்களோட பெயரை சொல்லி நான் யார் என்ற கேள்விகளை கேட்டவாறு சுவாசத்தை நன்கு கவனிக்கவும். உங்களுக்கான பதில் உங்களுக்குள்ளேயே தோன்ற துவங்கும். மீண்டும் மீண்டும் இந்த கேள்வியை உங்களுக்குள்ளாகவே கேட்க துவங்குங்கள். நான் யார்? உங்களுடைய பெயரை சொல்லி நான் யார் என்ற கேள்வியுடன் கேட்டுக்கொண்டே உங்களுடைய மூச்சை நன்கு கவனிக்கவும். உங்களுக்குள் இருந்து ஒரு பதில் எழத் துவங்கும். அதை கவனிக்க துவங்குங்கள்.
கவனிக்க கவனிக்க நமது தியானத்தின் அற்புதங்கள், நாம் செய்கின்ற பயிற்சியின் பலன்கள் நமக்கு முழுமையாக கிடைக்க துவங்கும். நமது வாழ்வில் அடுத்த கட்டம் what next என்ற கேள்விகளுக்கு பதில் கிடைக்க துவங்கும். நமக்குள் இருக்கக்கூடிய வைராகியம் தொடர்ந்து தியானம் செய்வதற்கு நம்மை அழைத்து செல்லக்கூடிய தருணங்களாக அது அமையும். கேள்வியை கேட்டவாறு உங்களுடைய மூச்சை மெதுவாக கவனிக்கவும். மூச்சை கவனித்தவாறு உங்களுடைய கால் விரல்கள், பாதங்கள், கணுக்கால், உங்களுடைய முட்டி பகுதி, உங்களுடைய தொடைப்பகுதி, உங்களுடைய இடுப்பு பகுதி, உங்களுடைய வயிற்று பகுதி, உங்களுடைய நெஞ்சு பகுதி, உங்களுடைய கை விரல்கள், உள்ளங்கை, மணிக்கட்டு, கை புஜங்கள், கழுத்து பகுதி, முகப்பகுதி, தலைப்பகுதி, உங்களுடைய உடல் முழுவதையும் நன்கு கவனித்தவாறு நீங்கள் அமர்ந்திருக்கக்கூடிய நிலையை உங்களது மனக்கண்களால் காட்சிப்படுத்தியவாறு மூச்சை மெதுவாக உள்ளிழுத்து மூச்சை மெதுவாக வெளியே விடவும். மூச்சை மெதுவாக உள்ளிழுத்து மூச்சை மெதுவாக வெளிவிடவும். இப்போது இருக்கக்கூடிய நிலையில் வாழ கற்றுக்கொள்வதற்கு முயற்சியிடுங்கள். இப்போது உங்களுடைய மனநிலைக்கு ஏற்றவாறு உடலை ஆரோக்கியத்துடன் இருக்க உறுதியெடுத்து தினமும் தியான பயிற்சியை மேற்கொள்ள வைராக்கியமான ஒரு முடிவை எடுத்தவாறு இறைவனை நன்கு பிரார்த்தனை செய்யுங்கள். வாழ்நாள் முழுவதும் ஆரோக்கியம், மனதளவில் உற்சாகம், வாழ்நாள் முழுவதும் ஆரோக்கியம், மனதளவில் உற்சாகம் என்றும் நிலைக்க இறைவனை பிரார்த்தனை செய்தவாறு உங்களுடைய இரண்டு உள்ளங்கைகளையும் நமஸ்கார முத்திரையில் சாமி கும்பிடுவதை போன்று வைத்து நன்கு உள்ளங்கைகளை தேய்த்து உங்களுடைய நெற்றி பகுதி, உங்களுடைய காது மடல், உங்களுடைய தலைப்பகுதி முழுவதும் நன்கு ஒத்தடம் கொடுத்தவாறு உள்ளங்கைகளை நன்கு தேய்த்து கண்களுக்கு மேலே வைத்து மெதுவாக கண்களை திறந்து உங்களுடைய உள்ளங்கை விரல் நுனிகளை மெதுவாக பார்த்துவிட்டு தளர்வான நிலைக்கு திரும்பவும். நீங்கள் அமர்ந்திருக்கக்கூடிய நிலையிலிருந்து மெதுவாக உடலை தளர்த்தி படுத்த நிலையில் சற்று ஓய்வெடுத்து சிறிது தண்ணீர் அருந்தியவாறு நீங்கள் இயல்பான நிலைக்கு திரும்பவும். தியான பயிற்சி இனிதே நிறைவடைகிறது. மீண்டும் ஒரு பதிவில் அடுத்த கட்ட தியான பயிற்சியை நாம் மேற்கொள்ள முயற்சி எடுப்போம். இதுவரை தியான பயிற்சியை மேற்கொண்ட உங்கள் அனைவருக்கும் இறை அருளால் அனைத்து நலங்களும் வளங்களும் கிடைக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து நன்றியுடன் விவேகானந்தா யோகா மையம் ஸ்ரீரங்கத்திலிருந்து பிரார்த்தனையுடன் விடைபெறுகிறோம். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம்.